Happy Saturday. இன்றைக்கி சனிக்கிழமை. ஸோ இன்றைக்கி புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை. இன்றைக்கி எல்லார் வீட்லேயுமே இன்றைக்கி முதல் சனிக்கிழமை தழுவு போட ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நம்ம வீட்டில் வந்துட்டு எப்பயுமே நாங்கள் மூணாவது சனிக்கிழமை தான் போடுவோம் இல்லையா? ஸோ நான் இன்றைக்கி பொறுமையாக ஆரம்பரமாக பொறுமையாக இன்றைக்கி கந்த சஷ்டி விரதத்தோட இன்றைக்கி 11ஆம் நாள். ஸோ இன்றைக்கி எங்கள் அப்பா பார்க்கறதுக்காக நான் இங்கெல்லாம் கோவிலுக்கு போவேன். இன்றைக்கி சாமிக்காக ஃபாஸ்டிங்கில் இருக்கிறேன். ப்ளஸ் அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பெருமாளுக்கு தளிகெல்லாம் போடலை. எப்பயும் போல் நாங்கள் எப்படி சனிக்கிழமை வந்துட்டு பெருமாளுக்காக சாமி கும்பிட்டு தயிர் சாதம் வச்சு படைப்போமோ அப்படி தான் ஆக்சுவலாக படிச்சுட்டு இருந்தேன். ஸோ காலையிலே ஏஞ்சி குளிச்சுட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு நம்மளும் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி கோவிலுக்கு போகணும். ஸோ அதனால் டைமும் கிடையாது. ஸோ காலையிலேயே பெருமாள் கோவிலுக்கு போகலான்னு ஐடியாவில் இருக்கேன். டைம் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திருப்போம். 4:30 மணிக்கு நம்ம தான் ஏஞ்சேன். ஸோ அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டு, ஸோ கிளம்புறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கேலண்டர் இன்றைக்கி டேட் பார்த்துட்டு, ஸோ இன்றைக்கி என்ன போட்டிருக்கு, நம்ம ராசி பலனுக்கு என்ன போட்டிருக்குன்னு பார்த்தா பொறுமைன்னு போட்டிருக்கு. நம்ம என்றைக்கு பொறுமையாக இருந்திருக்கோம்? வாயை திறந்தா நம்ம ஏதாவது நம்ம நல்ல வேலை பண்ணுவோம் இல்லையா? நம்ம ஏதாவது சொல்ல போய் அது ஏதாவது சொல்ல போய் தேவை ப்ராப்ளம் முடியும். ஸோ பொறுமைன்னு போட்டிருக்கு. பார்ப்போம் பொறுமையாக இருப்போமான்றது. அது நம்ம கையில் இல்லை, முருகர் கையில் இருக்குது எல்லாமே. ஸோ பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு டேடியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு வீட்டுக்கு ஆக்சுவலாக வந்துட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் முருகர் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்தார். ஏன்னா வந்து நேற்று கொஞ்சம் ஃப்ரைடே இல்லையா? ஸோ நல்லா அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அழகாக இருந்தார். ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு இருந்துச்சு. அரளி பூவால் வந்துட்டு மாலைலாம் போட்டு அவ்வளோ அழகழகாக வச்சுருந்தாங்க. ஸோ பக்கத்தில் இருக்கிற என் அம்மனுக்கு வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக, அதாவது முனையில் முகட்டுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அம்மனுக்கு நேற்று புரட்டாசி மாதத்தில் வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு அம்மனுக்கு பெருமாள் வேடம் போட்டிருக்காங்க. எனக்கு தெரியாது, நான் கோவிலுக்கே நேற்று போகல. ஏன்னா நான் வீட்டில் சாமி கும்பிட்றேன் இல்லையா, ஸோ நம்ம அம்மா தானே எப்போ வேணால் கும்பிடலான்ட்டு. ஆனால் வேடம் போட்டது எனக்கு தெரியாது. தெரிஞ்சிச்சுன்னா மொதல் பந்தியிலே அங்கே போய் நான் சாமி கும்பிட்டு வந்துட்டுருப்பேன். ஆனால் நீ காலையில் தான் பார்க்குற பெருமாள் வேடம் போட்டு அவ்வளோ அழகாக இருந்தாங்க பார்க்கவே. அம்மாள் தான் அவங்க, ஆனால் பெருமாள் வேடம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு எனக்கு. ஸோ அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பெருமாளுக்கு துளசி வாங்கி வச்சுருந்தோம். ஸோ அது சாமிக்கெல்லாம் எல்லாருக்கும் கட் பண்ணி பெருமாளுக்கு ஃபோட்டோ எல்லாருக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் என் அப்பனுக்கு என் தலையில் மல்லிகைப்பூ இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு ஒரு ஜாதி மல்லியாவது வைக்கணும்னு சொல்லிட்டு, ஸோ எங்கள் அப்பாவுக்கும் நேற்று ஆனால் பூ வைக்கவே இல்லை. ஸோ இருந்தாலும் அவருக்கு பூ வைக்காமல் இருந்தது பார்க்க நல்லா இருக்காது அப்படின்னால கொஞ்சமாக அவருக்கும் பூ வச்சுட்டேன். ஸோ பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு பிரசாதமாக நெய்வேத்தியமாக வந்துட்டு பால் மட்டும் வச்சு படைச்சிட்டேன். ஏன்னா வந்துட்டு பெருமாளுக்கு தயிர் சாதம், முருகருக்கு பால் மட்டும் நெய்வேத்தியம் வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தீப தூபாரணம் ஆரம்பிச்சு காமிச்சிட்டு, ஸோ வீடியோவில் வந்து இன்றைக்கி நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா பார்க்கும்போது, புரட்டாசி மாதத்தில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உங்களால் வந்துட்டு தலையில் போட முடியலன்ற பட்சத்தில் வந்துட்டு முதல் நாள் வந்துட்டு மாவிளக்கு போடலாம். இரண்டாம் நாள் வந்துட்டு வெறும் தயிர் சாதம் வச்சு படைக்கலாம். ஏன்னா நம்ம இந்த மாதத்தில் 4 சனிக்கிழமை தான் வருது, 4த்தையும் மிஸ் பண்ணாமல் நம்ம பண்ணணும். ஸோ முதல் நாள் நம்ம வந்துட்டு மாவிளக்கு பிடிச்சி நம்ம பண்ணலாம். ரெண்டாம் நாள் தயிர் சாதம் வச்சு பண்ணலாம். மூணாம் நாள் தளிகை போடுறவங்க தளிகள் போடலாம். நாலாம் நாள் வந்துட்டு நம்ம வந்து இந்த பானகம்.